ஜனநாயக முறைப்படி தஞ்சை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர், அந்த வடக்கு வாசல் பகுதியுடைய கிளை செயலாளர் தோழர் ஆர் நாகராஜன் அவர்களே, ஆர்ப்பாட்டத்தினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றி கண்டனத்தை தெரிவித்திருக்கின்ற ஏஐடிசி தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு தோழர் சந்திரகுமார் அவர்களே, எனக்கு முன்னதாக தனது கருத்துக்களை பதிவிட்டு ஆதங்கத்தை வெளிப்படுத்தி சென்றிருக்கின்ற தமிழ்நாடு உள்ளாட்சி பணியாளர் சம்மேளனத்துடைய மாநில துணைத் தலைவர் அன்பு தோழர் தர்ம கருணாநிதி அவர்களே, அதே போல இங்கே பங்கேற்றிருக்கின்ற தெரு வியாபாரிகள் ஏஐடிசி தொழிலாளர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் RP Muthukumaran அவர்களே, அரசு பணியாளர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் பாஸ்கரன் அவர்களே, அதே போல கைலாசம் அவர்களே, அதே போல எப்பொழுதும் நம்மளுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்ற விசிறி சாமியார் அவர்களே, நிறைவாக ஆர்ப்பாட்டத்தை முடித்து வைத்து நிறைவுரையாற்ற இருக்கின்ற ஏஐடிசி மாநில செயலாளர் அன்பு தோழர் மரியாதைக்குரிய ஆர் தில்லைவனம் அவர்களே, பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்ற பகுதி வாழ் மக்களே, தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் ஏஐடிசி சார்பாகவும் போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் சங்கம் சார்பிலும் காலை வணக்கங்களை தெரிவித்து, அதுபோல ஒன்றிய அரசுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் பதில் கொடுத்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். இந்தியாவிலேயே தனிநபர் ஜிடிபி வளர்ச்சி, தனிநபர் வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் தான் இருக்குன்னு. ஆனால் இங்கே சொல்லும் பொழுது எங்களது தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர் சந்திரகுமாரும் சரி, உள்ளாட்சி பணியாளர் துறை சார்ந்த நம்ம ஏற்கனவே வருவாய்த்துறை அலுவலர் பணிபுரிந்த ஓய்வு பெற்ற தர்ம கருணாநிதியும் சரி, இவங்க தங்களுடைய வயிற்று பிழைப்புக்காக, குடும்பத்தை நடத்துவதற்காக அன்றாட வந்து தெருவில் குவிந்து கிடக்கின்ற குப்பை கூளங்களை பொறுக்கி, காகிதங்களை பொறுக்கி, பாட்டில்களை பொறுக்கி அந்த தங்களுடைய குடும்பத்தையும் அதே போல பிள்ளைகளுடைய தேவைகளையும் கவனிக்கிறதுக்கு வாழ்க்கையை தள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, வாழ வேண்டிய சூழ்நிலைமையில் இருந்தாங்க. இதில் நான் முதல்ல ஸ்டாலினை பார்த்து கேட்கிறேன், இவ்வளவு அமலமான சூழ்நிலைமையில 3 தலைமுறைகளாக குடியிருந்து வருகின்ற, ஏற்கனவே உங்க ஆட்சியும் தான் இருந்தது, உங்க அப்பாவும் தான் ஆண்டாரு, இப்ப நீங்களும் ஆள்றீங்க, மாறுதட்டி பேசிக்கிறீங்க. நேற்றைக்கு மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குற திட்டத்துல கூட பழைய முன்னாள் பொருளாதார நிபுணர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். காலையில தொலைக்காட்சியில பார்த்தேன். சீனாவுக்கு நிகராக இங்கே பொருளாதார சூழ்நிலைகளும் வாழ்நிலைமைகளும் உயர்ந்து விட்டது. மாணவர்கள் படித்து முன்னுக்கு வரணும்னாரு. மாணவர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக பேசினாரு. நான் அதை மறுக்கல, வரவேற்கிறோம். ஆனா இந்த மக்களுடைய 3 தலைமுறைகளாக அன்றாடம் கூலிகளாக வாழ்ந்து வருகின்ற எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் புறம்போக்கு நிலத்துல, அரசு புறம்போக்கு நிலத்துல எந்தவித உரிமையும் இல்லாமல், வசதிகளும் இல்லாமல், கழிவறை வசதி, மின் வசதி, குடிநீர் வசதி, அது போல இயற்கை பேரிடர் காலங்கள், அந்த பனி, வெள்ளம், மழை, அது போல வெப்ப காலங்கள்ல தங்களை காத்துக் கொள்வதற்கான எந்த வசதிகளும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, இவர்களையும் எண்ணி பார்க்க வேண்டும்ல. நீங்க திராவிட மாடல் ஆட்சியில இவர்களும் அவர்களுடைய அதன் ஒரு பகுதி தானே. தஞ்சாவூர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டைன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க என்ன நிலைமை இருக்குது? வடக்கு வாசல் பகுதியில ஏற்கனவே இங்க ஒரு ஆய்வுக்கு வந்த தேசிய பழங்குடியின தலைவர், தாழ்த்தப்பட்டோர் இன தலைவர், தேசிய ஆணைய தலைவர், ஆணையத்தோட தலைவர் அவர் வந்து வரும் பொழுது நம்முடைய வடக்கு வாசல் பகுதிகளை முழுமையாக அங்க இருக்கிற அத்தனை குடிசைகளையும் அகற்றிவிட்டு இவ்வளவு பெரிய இடத்துல எல்லாம் அரசாங்க இடம் தான், அடுக்குமாடி குடியிருப்பு நவீன வசதிகளோட கட்டித்தரப்பட வேண்டும்னு அதுபோல ஸ்மார்ட் சிட்டி தோழர் தர்மகருணாநிதி குறிப்பிட்டாரு. 1000 கோடிகளுக்கு மேல இங்கே செலவிடப்பட்டிருக்கு தஞ்சாவூர்ல. ஆனால் இவர்களுடைய வாழ்நிலைமை என்ன புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த பணங்கள்லாம் ஒதுக்குற, அரசு ஒதுக்குற பணங்கள்லாம் எங்க போகுதுன்னு அப்ப பழங்குடியின ஆணையர் தலைவர் சொன்ன அந்த அவர் சொல்லி 2 வருஷம் ஆச்சு. ஏற்கனவே நான் ஒரு கூட்டத்தில் கூட அதை பேசியிருக்கிறோம் ஏஐடி சார்பில். ஆனால் இவர்கள் யாரையும் கண்டுகொள்ளவில்லை. ஏஐடிசி கண்டு பிடித்திருக்கின்றது இவருடைய அவல நிலையை. அதற்கு தர்மகருணாநிதி உதவி இருக்கிறார். இப்பதான் நம்ம களத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த அடிப்படையில ஒவ்வொருடைய தமிழ்நாட்டு குடிமகன்கள் ஒவ்வொருவருடைய வாழ்நிலைமையிலும் சூழ்நிலைமைகளையும் மாற்ற வேண்டிய பொறுப்பு என்பது அரசுக்கு இருக்கிறது. அதுபோல இந்த மாநகராட்சி ஆணையருக்கு இருக்கு, மாநகராட்சியுடைய தந்தை என்று சொல்லப்படுகின்ற மேயருக்கு இந்த பொறுப்பு இருக்குது. பார்க்கறதெல்லாம் சுருட்டிட்டு போறதுலே இருந்தோம்னா ஒன்றும் ஆக போறதில்லை. இது பல பேருக்கு தெரியுமா தெரியாத, அவர்கள் புறம்போக்கு இடத்துல இருக்கிறாங்க, வேற ஒருத்தர் பட்டா போட விலைக்கு வாங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சதான் அவங்களே சுத்தி இருப்பாங்க. ஆக இந்த நிலைமைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம தஞ்சை மாவட்டத்தை நிர்வாகம் பண்ணுகின்ற ஒரு ஆட்சியர், தஞ்சை மாவட்டத்துடைய முதன்மை பணியாளர், முதன்மை குடிமகன் நம்மளுடைய சகோதரி பிரியா பங்கஜம் அவர்கள் இவர்களுடைய இந்த அவல சூழ்நிலைகளை கணக்கில் கொண்டு 3 மாசத்துக்கு முன்பாக மகஜர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நம்ம வட்டாட்சியர் அவர்கள் இளைஞர், சுறுசுறுப்பானவர், அவர் இதுல கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்க பல கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து பார்க்காமலே அதெல்லாம் செஞ்சு கொடுத்திருக்கிறாரு. அந்த அடிப்படையில வட்டாட்சியர் அவர்களும் இவர்களுடைய வாழ்நிலைமையில சூழ்நிலைமையில தலையீடு செய்ய வேண்டும். இப்ப தோழர் சொன்னாங்க, இங்க வந்து குடியிருப்போன்னு. ஆனா வருகிற ஜனவரி 26 குடியரசு தினம். ஏற்கனவே ஐக்கிய விவசாயிகள் முன்னணி, அனைத்து தொழிற்சங்க, ஏஐடிசி உள்ளிட்ட அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக ஜனவரி 26 நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய மோடி அரசை கண்டித்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெறும். இன்றைக்கு அந்த இவர்களுடைய இந்த நாட்கள் இருக்கின்றன. ஏதாவது ஒரு முடிவெடுங்க. இல்லாட்டி ஒவ்வொரு வீட்டிலையும் கருப்பு கொடி பறக்கப்படும். ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை எல்லாத்தையும் கொண்டாந்து ஒப்படைப்போம். அதுக்கெல்லாம் சூழ்நிலைகள் இருக்கிறது. நாங்க மிரட்டலுக்காக எல்லாம் சொல்லல. இன்னைக்கு பல்வேறு போராட்டங்கள் இருக்கிறது. குடியேறுவது என்பது எங்களுக்கு சாதாரணமான விஷயம், சாதாரணமான போராட்டம். அந்த நிலைமைக்கெல்லாம் தள்ளாதீங்க. கருப்பு கொடி ஏற்ற வைக்காதீங்க. வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை, அது போல ஆதார் அட்டையெல்லாம் கொடுக்கிற ஒரு சூழ்நிலைமைக்கு தள்ளாதீர்கள். தமிழ்நாடு அரசையும் கேட்டுக்கொள்கிறோம், மாவட்ட நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம், வட்டாட்சியர் நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக தலையிட்டு ஒரு வடக்கு வாசல் பகுதியில் அந்த 3 தலைமுறைகளாக அவல நிலையில் வாழ்ந்து வருகின்ற இவர்களுடைய துன்ப துயரங்களை போக்குகின்ற ஒரு நடவடிக்கை என்பதுதான் நீங்க இவங்களுக்கு தரக்கூடிய, தஞ்சாவூர் மாநகர மக்களுக்கு தரக்கூடிய ஒரு குடியரசு தின செய்தியாக இருக்கும், பரிசாக இருக்கும் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். உங்களுடைய போராட்டங்களுக்கு போக்குவரத்து கழக தொழிலாளர்களும் ஏஐடிசி தொழிற்சங்கம் துணை நிற்கும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இடையில மாவட்ட